நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு தெரியிற ஒரு சூப்பரான வீடோடு அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு ஹைவே ரோடுக்கு மேற்கு பகுதினாலே உங்களுக்கு கேரளா பார்டர் பக்கம் வந்துருங்க. கேரளா மலைப்பொழிவு நல்லபடியாக இருக்கக்கூடிய, ஆக்சுவலாக சொல்ல போனால் பொள்ளாச்சியில் வந்து பொள்ளாச்சி ஏரியாவை பொறுத்தளவுக்கு பொள்ளாச்சி கோயம்புத்தூர் எல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு நேற்று நைட்டு தான் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. இனிமேல் மழை வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவிலே அடுத்தடுத்து வந்து மழை உங்களுக்கு நல்லபடியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பிளேஸில் நல்ல மழைப்பொழிவோட நல்ல வாட்டர் சோர்ஸாக இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடு இருக்குதுங்க, ரெண்டு தனி போர் இருக்குது, தார் ரோடு பேஸ் மேலே வந்துடுது. உங்களுக்கு வந்து ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஒன் ஏக்கரில் வந்து ஃபார்ம் ஹவுஸோட நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகும். உங்களுக்கு தனியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடு, தனி தொட்டி, வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா டாக்குமெண்ட் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் பண்ணால் போதும். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வந்து நம்ம ஹோம் சைடில் ப்ராப்பராக பேசி முடிச்சு கொடுக்குறோம்.
இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பில்டிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் இப்போ தான் கட்டினதுங்க. கிட்டத்தட்ட கட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன் இயர் கூட இருக்காது. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ பில்டிங்கு. அதே மாதிரி தார் ரோடு பேஸ் யாருக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு காடு தாண்டி போகிறத விட ரோடு ஃபேஸில் கிடச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த ஃபார்ச்சுனர் கார் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த கார் ரோடு ஃபேஸு. அங்கேருந்து உங்களுக்கு நம்மளுக்கு காடு ஸ்டார்ட் ஆயிடுது. காட்டுக்குள்ளே வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அளவான வயசு தென்னம்பிள்ளை வச்சுட்டு இருக்காங்க. ஆர்சி பில்டிங் இருக்குது. அது போக பலதரப்பட்ட மரங்களுமே இருக்குதுங்க. ஒரு வகையான மரம் இல்லை, பல மரம் அப்படிங்கிற மாதிரி லைக் that நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு. அது போக வாட்டர் சம்பு பாருங்கள், தண்ணீர் வந்து உங்களுக்கு ரெண்டு போருமே இருக்குது. கரண்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே சப் மோட்ரு தான். இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப் மோட்ரு தான் போட்டிருக்காங்க. ஸோ வாட்டர் சோர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப் மோட்ரு இருந்ததுன்னா அதிகபட்சமாக உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குன்னு மீனிங்கு. மேக்ஸிமம் வந்து கோயில்பாளையத்துலேருந்து மேற்கு பகுதி சூலக்கல் ஏரியாலெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கும்பொழுது தண்ணீர் ப்ராப்ளம் மேக்ஸிமம் வராதுங்க. ஸோ வாட்டர் சோர்ஸும் நல்லாயிருக்கும், மண் கண்டம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். லேண்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணும்பொழுது உங்களுக்கு லேண்டு கண்டிப்பாக பிடிக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகும். ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஏக்கர் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகும். ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு, ஃபென்சிங் கேட் மட்டும்தான் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் இல்லைங்க. ஃபென்சிங் கேட் மட்டும் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ப்ராப்பர்ட்டி ரொம்ப தெளிவான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமையும். சொட்டு நீர் பாசனம் இருக்குது பாருங்கள், ஒவ்வொரு மரங்களுக்கும் இருக்குது. மாமரம், மா, பலா எல்லாமே வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாம் பர்மனெண்ட்டாக வந்து வளரக்கூடிய மரங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இன்டர் கிராஃப்டாக நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து வாழை வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். வாட்டர் சோர்ஸ் அந்தளவுக்கு இருக்குதுங்க. எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. டாக்குமெண்ட்டும் வந்து பக்கா கிளியராக இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து நம்ம ஓம் சாய் விசிட் பண்ணுறதுக்காக நீங்கள் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு contact பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். இந்த ஒன் ஏக்கருக்கு ரேட் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு எயிட்டி லேக்ஸ் வந்து கோட் பண்ணுறாங்க. கம்மி பேசிக்கலாம். ஏன்னா வந்து ஆர்சி பில்டிங்கோட இருக்கிறங்காட்டி இன் ரோடு பேஸில் தனி போரு, தனி சர்வீஸ், இந்த மாதிரி எல்லாமே செப்பரேட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு எயிட்டி லேக்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ப்ராப்பர்ட்டிக்கு. பட் நேரில் நம்ம வந்து பார்த்து பிடிச்சிருந்து பேசும் பொழுது உங்களுக்கு என்ன ரேஞ்சு கம்மி பேசி வாங்கணுமோ வாங்கிக்கலாம்.
கோவில்பாளையம் ஏரியாவில் ஒரு ஏக்கர் இந்த மாதிரி எல்லாம் செப்பரேட்டாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டை விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம Om Sai real estate YouTube channel subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அட் the same time வந்து நமக்கு ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி நிறையா தேவைப்படுதுங்க. நம்மக்கிட்ட தெரிஞ்ச மாதிரி ஒரு ஏக்கர் அல்லது சேலுக்கு ஒரு ஏக்கர் இருக்குதுன்னா மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள்.